யார் அழைக்கிறார்களோ தங்களுடைய தேவைகளுக்காக அல்லாஹ் அவர்களை நேசிக்கிறார் அல்லாஹு அல்லாஹுடைய தூதர் அழகி வல்லம் அப்துல்லா இபா அப்பாஸை அழைத்து சொன்னார்கள் நீ ஏதாவது கேட்க வேண்டும் என்றால் அல்லாஹுடைய கேள் ஏதாவது உதவி தேட வேண்டும் என்றால் அல்லாஹுடத்திலே உதவி தேடு மனிதர்கள் எல்லோரும் உனக்கு ஒரு நிலவை செய்ய நாடினாலும் அல்லாஹ் நாடியதை தவிர எதையும் செய்ய முடியாது மனிதர்கள் எல்லோரும் உனக்கு ஒரு தீயதை செய்ய நாடினாலும் அல்லாஹ் விதித்ததை தவிர எதையும் செய்ய முடியாது அல்லாஹுவை அலை அப்துல்லா இப்னா அட்பாசே என்று அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹ் அழகி வசல்லம் அந்த நபித்தோழரின் மூலமாக எமக்கு செய்தியை சொன்னார்கள் அல்லாஹ் கேட்கப்படுவதை அல்லாஹ் விரும்புகிறான் அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹ் அழகி வசல்லம் அவர்கள் சொன்னார்கள் அல்லாஹு ரபுலாலமீன் ஒவ்வொரு நாளும் ரமதானில் மட்டுமல்ல ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இரவும் அல்லாஹ் முதல் வானத்திற்கு இறங்கி வருகிறான் அந்த அடியார்களை பார்த்து கேட்கிறான் என்னிடத்திலே என்னை அழைப்பவர்கள் உண்டா அந்த அழைப்பிற்கு நான் பதில் கொடுக்கிறேன் என்னிடத்திலே மன்னிப்பை தேடுபவர்கள் உண்டா அந்த மன்னி அந்த மன்னிப்பிற்கு அந்த பாவங்களுக்கு நான் மன்னிப்பை வழங்குகிறேன் என்று அல்லாஹ் என் பிறப்பு என் இறப்பு வரும் வரை இந்த உலகம் தொடங்கி இந்த உலகம் முடியும் வரை ஒவ்வொரு அடியானுக்கும் இந்த வாய்ப்பை அல்லாஹூர் ஒவ்வொரு இரவும் கவனத்தில் எடுங்கள் ஒவ்வொரு இரவும் அல்லாஹ் அழைக்கிறான் தேவைகளை கேட்பவர்கள் உண்டா இதோ வழங்குகிறேன் அப்புல் ஆலமீன் ஒவ்வொரு இரவும் அடியார்களை பார்த்து கேட்பதாக அல்லாஹுடைய தூதர் அழகி வசல்லம் அவர்கள் சொன்னார்கள் அல்லாஹூர் அல்லாஹுடைய தூதல் அவர்கள் சொன்னார்கள் எந்த ஒரு அடியான் அல்லாஹுவை அழைத்தும் அந்த அழைப்பிற்கு அல்லாஹ் பதில் கொடுக்காமல் இருப்பதே இல்லை அவன் கேட்கிறான் தேவைக்காக அல்லாஹ் அந்த தேவையை அவனுக்கு சிறந்ததாக இருந்தால் உலகத்திலே கொடுப்பான் இல்லை என்றால் மறுமை வரை நன்மைக்காக அதை தள்ளி வைப்பான் அது அவனுக்கு சிறந்ததாக இல்லை என்றால் அப்படியும் இல்லை என்றால் அல்லாஹ் அதற்கு பகரமாக அவனுக்கு வரக்கூடிய தீங்கை அவனு அவனுடைய பாவத்தை அல்லாஹ் அல்லாஹூர் அப்புல்லால அழித்து விடுவான் நீக்கி விடுவான் என்று அல்லாஹுடைய தூதர் அழகிவ செல்லபவர்கள் சொன்னார்கள் அல்லாஹ் அபுல் அலமீனை நபிமார்கள் அழைத்தார்கள் நபி நூ அழைத்தார் அல்லாஹுவை நபி ஆதம் அழைத்தார் அல்லாஹுவை நபி இப்ராஹிம் அழைத்தார்கள் அல்லாஹுவை நபி மூசா அழைத்தார்கள் அல்லாஹுவை நபி யூனுஸ் அழைத்தார்கள் அல்லாஹுவை நபி யூசுப் அழைத்தார்கள் அல்லாஹுவை அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாஹு அலிஹிவசல்லம் அவர்களும் தன்னுடைய வாழ்நாள் முழுக்க அழைத்தார்கள் அல்லாஹுவை நாமும் நீங்களும் நோய் வந்தால் யாரிடத்திலே செல்லுகிறோம் சிரமம் வந்தால் யாரிடத்திலே செல்லுகிறோம் கஷ்டம் என்றால் யாரிடத்திலே முறையிடுகிறோம் யாராவது இந்த உலகத்தில் எனக்கு தோல் கொடுக்க மாட்டார்களா யாராவது யாராவது என்னுடைய குரலுக்கு செவிதாக்க மாட்டார்களா யாரும் என்னுடைய அழைப்பிற்கு பதில் கொடுப்பவர்கள் இல்லையே இப்படி தனிமையில் ஆகிவிட்டேனே எந்த மனிதரும் எனக்கு உதவி செய்யவில்லை என்று மனிதர்களை நாடி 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 சென்று கொண்டிருக்கக்கூடிய நாம் ரப்பை அழைக்க வேண்டாமா அவன் நமக்கு சமீபத்தில் இருக்கிறான் நாம் பேசுவதை நம் தேவைகளை கேட்பதை அவன் விரும்புகிறான் கொடுக்கவில்லை என்றால் அவன் வெட்கப்படுகிறானே அவனை நாடி செல்லாமல் இந்த அற்ப மனிதர்களை உதவிகளுக்காக துணைக்காக நாடி சென்றால் என்ன அர்த்தம் யார் அல்லாஹ் இடத்திலே பணியவில்லையோ கேட்கவில்லையோ அல்லாஹ் அவர்களை கேட்பதற்காக்குவான் அவனிடத்திலே சிரம் தாழ்த்தி கேட்கவில்லை என்றால் ஒரு நாள் வரும் அல்லாஹிடத்திலே கேட்க வைப்பான் அல்லாஹ் அவனுடைய அடியார்களை ஒருபோதும் விரட்டி விடமாட்டான் ஒதுக்கி விடமாட்டான் கஷ்டத்தில் சிக்கி தவிப்பவன் அழைக்கும் போது சிரமத்தை நீக்குவதற்காக அழைக்கும் போது அந்த அழைப்பிற்கு என்னை தவிர யார் பதில் கொடுப்பார்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கேட்கிறான் அல்லாஹுவை அழையுங்கள் எந்த தேவையாக இருந்தாலும் என்ன கஷ்டமாக இருந்தாலும் என்ன சிரமமாக இருந்தாலும் வாழ்வு எந்த நிலைக்கு சென்றாலும் அல்லாஹவை அழியுங்கள் அவனிடத்திலே கேட்கப்பட்ட பிரார்த்தனைகள் ஒருபோதும் வெறுமனையாக திரும்ப வராது அல்லாஹ் நம்மோடு இருப்பான்